காற்றை சுவாசிக்கவில்லை உடன் பிறந்தவனே கந்தக தூசியை கந்தக தூசியை சுவாசிக்கிறாய் காரு வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த ஆறு மரம் தேவை எத்தனை லட்சம் கார் ஓடுது மரம் வைத்திருக்கிற ஒரு மனிதனுக்கு நானூத்தி இருபத்தி ரெண்டு மரம் தேவை உன் நாடே சொல்லுது இருபத்தி எட்டு மரம் தான் ஒரு மனிதனுக்கு இருக்கு இருக்கா யோசிச்சு பாத்துக்கா இருக்கா இருக்கா அப்புறம் நுரைகள் தொற்று மூச்சு திணறல் தோல் நோய் எல்லாம் வருதுன்னா இப்படி வராம இருக்கு எப்படி வராம இருக்கும் இங்க கருத்து சொல்ற யாராவது வீடு வீடுக்கு போய் ஓட்டு கேட்கிற பெருமக்களே வீடு வீடுக்கு போய் அங்கே வாழ்கிற என் மக்கள் கேளுங்கள் அனல் மின்சாரத்தை பெருக்க வேண்டுமா அந்த கேளு நீக்கி ஆமாங்க எங்களுக்கு உயிரை விட வாழ்கிற இடத்தை விட காற்றை விட நீரை விட எல்லாத்தை விட வேலை சம்பளம் தருகிற வேலைதான் முக்கியம் என்றால் ஒரு பேச்சும் கிடையாது நீங்க தாராளமா உங்கள் வீடை கட்டி வாழுங்கள் எங்களுக்கு எந்த எதிர்கருத்தும் இல்லை நன்றி வணக்கம்